ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் தரும் குபேர மூலை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம எவ்வளவுதான் ரத்தம் சிந்தி உழைத்தாலும் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லை என்று சொன்னால் நம்மளால் வந்து எதுவுமே சாதிக்க முடியாது. அதிர்ஷ்டம் என்பது வேறொன்றும் இல்லை, கடவுளின் ஆசிர்வாதத்தையே நாம் அதிர்ஷ்டம் என்கிறோம். இறையருள் வந்து இல்லாதவர்களால் எவ்வளவு வந்து அவங்க முன்னேறணும்னு சொல்லி நினைத்தாலும் நினைத்தது வந்து எதுவுமே நடக்காதுன்னு தான் சொல்லணும். அப்படி உழைத்த உழைப்பு வீணாய் போகாமல் அதிர்ஷ்டமாய் மாற செய்யக்கூடிய ஒரு மூலை குபேர மூலை என்று சொல்லலாம். இங்கு என்ன வைக்க வேண்டும் என்பதை வந்து தொடர்ந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம். ஒரு வீட்டில் எத்தனை திசைகள் இருந்தாலும் குபேர திசை குறிப்பது வந்து தென்மேற்காக தான் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தென்மேற்கு திசையில தான் ஒருவருக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும். நமக்கு வந்து அதிர்ஷ்டம் வர தென்மேற்கு திசையான குபேர மூலையிலே எந்தெந்த மாதிரியான பொருட்களை நாம வைக்கணும் என்பதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய குபேர மூலையில் குபேரன் படத்தை வந்து வைத்து அல்லது வந்து குபேரனுடைய சிலையை வந்து நீங்கள் பிரதிஷ்டை செய்யுங்கள். பின்பு வந்து அந்த இடத்துல மூன்று பானைகளை வந்து வையுங்கள். இந்த மூன்று பானைகளும் வந்து வறுமை இல்லாத வாழ்வை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது. அதாவது திகட்டாத ஒரு செல்வத்தையும் பணத்தையும் வந்து வாரி வழங்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். குபேர மூலையில மூன்று மண்பானைகளையும் வையுங்கள். ஒவ்வொரு பானைகள்லையும் வந்து நன்கு கழுவி போட்டு சுத்தம் செய்துட்டு மஞ்சள் அல்லது சந்தனத்தால் வந்து முழுமையாக வந்து தடவி உலர விடுங்கள். பின்பு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பானையில கல் உப்பை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். சிறு சிறு பானைகளாக வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கி கொள்ளுங்கள். பானையில வந்து உப்பு போட்டதும் வந்து அடுத்த பானையில வந்து துவரம் பருப்பை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக மூன்றாவது பானையில பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து போட்டு நிரப்புங்கள். மூன்று பானைகளும் வந்து நிரம்ப பொருட்களை வந்து போட்டதும் மஞ்சள் குங்குமம் பானைகளுக்கு வந்து வைத்து பொருட்களின் மீது வந்து பானையின் வாய்ப்பகுதியில வந்து மலர் ஒன்றை வந்து வைத்துட்டு ஒவ்வொன்றாக வந்து அடுக்கி வையுங்கள். ஒவ்வொரு பானையின் மீதும் வந்து இன்னொரு பானையை வந்து வைத்து அடுக்குங்கள். முதல்ல வந்து கல் உப்பு இருக்கட்டும், அதுக்கு பிறகு துவரம் பருப்பு, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாணயங்கள் உள்ள பானையையும் நீங்கள் அடுக்குங்கள். இதை அப்படியே வந்து கீழே விழாதபடி வந்து குபேர மூலையில வந்து குபேரன் படத்திற்கு அருகில வந்து வைத்து விடுங்கள். ஒவ்வொரு வியாழன் அன்றும் பார்த்தீங்கன்னா இந்த குபேர மூலையில வந்து குபேர விளக்குல நெய் ஊற்றி அல்லது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வெண் அதாவது பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி விடுங்கள். இப்படி தொடர்ந்து வந்து நீங்கள் செய்து வரும் பொழுதும் குபேரனுடைய அருளால் உங்களுடைய உழைப்பு வந்து வீணாகாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாய் மாறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்கள் தேவைக்கு வந்து ஏற்ப வருமானத்தை நீங்களே வந்து சம்பாதிக்க தொடங்குவீங்க. குபேரன் எல்லா வகையான நிதிகளுக்கும் வந்து அதிபதியாக இருக்கிறவர். இவரை வந்து இப்படி நீங்கள் வழிபாடும் பொழுது வந்து குறையில்லாத செல்வமும் அதிர்ஷ்டமும் நம்மளை வந்து தேடி வரும் என்பது வந்து ஐதீகம். நம்பிக்கையுடன் உழைத்து முயல்பவர்களுக்கு என்றும் குபேரன் அருள் புரிவது வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.